பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுத்த கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்போதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தலித்களுக்கு, முஸ்லிம்களுக்கு பிரச்சனை என்றாலும் முஸ்லிம்கள் வருவதற்கு முன்பாகவே முதல் குரல் அது சிவப்பு குரலாக இருக்கும், கம்யூனிஸ்டுகளுடைய குரலாக இருக்கும். அதை ஒருபோதும் தமிழ் முஸ்லிம் சமூகமும் இந்திய முஸ்லிம் சமூகமும் மறவாது. இந்த நேரத்தில் வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட், வக்ஃபு திருட்டு சட்டத்தை திட்டமிட்ட பாசிச பயங்கரவாத bjp அரசாங்கம் கொண்டு வர துடிக்கின்றது, கொண்டு வந்துவிட்டது. ஆனால் எப்படி வேளாண்மை சட்டம், மூன்று வேளாண்மை சட்டத்தை இந்திய சமூகம் எதிர்த்து நின்று ஒன்றுமில்லாமல் குப்பை தொட்டியில் போட்டதோ, அவ்வாறு நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த சட்டத்தை குப்பை தொட்டியில் போடுவோம். ஒரு விஷயம், இந்த வக்ஃபு சொத்து இருக்கு பார்த்தீங்களா, இத எல்லா முஸ்லிம்களுக்கு மட்டும் அனுபவிப்பது மாதிரியும், இந்த சொத்துக்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் மாதிரியும் ஒரு மதவாத ரீதியாக ஆர் எஸ் எஸ் திணிக்க நினைக்கின்றது. இந்த வக்ஃபு சொத்துல இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின், மதம் இல்லாதவர்கள் என அனைத்து இந்தியர்களும் அனுபவிக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த சட்டமே இருக்கின்றது. எந்த அளவுக்குன்னா நூறு ஏக்கரு ஐம்பது ஏக்கர் மேய்ச்சல் நிலம் இருக்குங்க. ஒரு ஏரியாவில் மேய்ச்சல் நிலம் இருக்கும். அந்த மேய்ச்சல் நிலம் எதுக்குன்னா ஆடு மாடு அந்த சுத்தியில உள்ள எல்லா கிராமத்து மக்களும் ஆடு மாடுகளை அங்க மேய்ச்சல் விட்டுக்கிறலாம். ஆடு மாடுனா முஸ்லீம் ஆடு, முஸ்லீம் மாடு மட்டும்தான் அங்க மேய்ச்சலுக்கு போகுமா? எல்லா எந்த மக்கள், தலித்களா இருந்தாலும் சரி, வன்னியர்களா இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களா இருந்தாலும் யாரு வேண்டுமானாலும் அந்த நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் மேய்ச்சல் நிலத்துல மேய்ச்சல் விட்டுக்கிறலாம். எல்லா சமூகத்துக்கும் நன்மை அனுபவிக்கக்கூடிய சட்டமாக வக்ஃபு விஷயமாகத்தான் வக்ஃபு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வக்ஃபுல பல கல்லூரிகளை வந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மதுரையில வக்ஃபோர்டு காலேஜ் இருக்கு. இந்த வக்ஃபோர்டு காலேஜ்ல பாய் மட்டும்தான் படிக்கணும், முஸ்லீம் மட்டும்தான் படிக்கணும் இருக்கா? வக்ஃபு வாரிய கல்வியில் படைத்த ஏகப்பட்ட இந்து சகோதரர்கள் இன்று மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவங்க ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம் என்னன்னா, இது முஸ்லிம்களுக்கான சொத்து, முஸ்லிம்கள் மட்டும் அனுபவிக்கிறாங்க, இருக்கிற சொத்தை எல்லாம் அவன் ஆட்டையை போட பாக்குறான், மதுரை பாஷையில சொன்னான் அப்படிங்கிறது ஒருபோதும் இல்லை. இஸ்லாம் என்பது எல்லோருக்குமானது, அனைவருக்கும் உரியது. இப்ப காயிதே மில்லத் பெண்கள் கல்லூரி இருக்கு, அது யாரோட இடம்? ஆற்காடு நவாப் என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்ல மிக முக்கியமான இடம் பதினெட்டு பதினெட்டு ஏக்கர் மவுண்ட் ரோட்ல அத பிடபிள்யூல ஒப்படைக்கிறாரு. அது ஒரு விதத்துல வக்ஃபு தான். இப்ப காயிதே மில்லத் பெண்கள் கல்லூரியில இஸ்லாமிய மாணவிகள் அதிகமா படிக்கிறாங்க. அதிகமான பெண்கள் அங்கு படிப்பது இந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள். இப்படி அனைத்து மக்களுக்குமான நிறுவனங்களை உருவாக்கி இருக்கின்றோம். இப்ப வக்ஃபோர்டு சார்பாக பல கடைகள் இருக்கு, பல நிறுவனங்கள் இருக்கு, பள்ளிவாசல் இருக்கும், பள்ளிவாசலை ஒட்டி கடைகள் இருக்கும். அந்த கடைகள்ல முஸ்லிம்கள் மட்டும்தான் இருக்கணும்னா இல்ல, அந்த கடைகள்ல பாரம்பரிய பாரம்பரியமே இந்துக்கள் இருந்தாங்கன்னா அவங்க அங்க கடையை நடத்துவாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க கடையை நடத்துவாங்க. அப்ப இஸ்லாம் என்பது எல்லோருக்குமானது. இந்த வக்ஃபு சொத்துக்களை நாங்க நிர்வாகம் தான் பண்றோமோ தவிர தேவைப்படும் போது யாரு வேணாலும் அனுபவிக்கலாம். இப்ப சமீபத்துல கொரோனா வந்துச்சுங்க, கொரோனாவே வந்திருக்கும், இங்கு பல பேர் நம்மளுடைய சொந்தங்களை இழந்திருப்போம். அப்ப சென்னையில வாஷர்மேன் பட்டு பள்ளிவாசல்ல இருந்து ஒரு குரல் வருது. என்ன குரல் வந்துச்சு? இந்த கபர்ஸ்தான் யாருக்கு சொந்தமானது? வக்ஃபுக்கு சொந்தமானது. இந்த கபர்ஸ்தான்ல யாரு வேணாலும் இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ எல்லோரும் அடக்கம் செய்து கொள்ளலாம். அறிவிப்பு வந்துச்சா இல்லையா? தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் இஸ்லாமியர்களுடைய கபர்ஸ்தான்கள்ல இந்துக்களுடைய சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டது, கிறிஸ்தவருடைய சடலங்கள் அடக்கம் செய்யப்பட்டது. அப்ப இப்படி விரிந்து பறந்து பார்க்கக்கூடிய வேலைகளைத்தான் இஸ்லாமிய சமூகம் செய்து கொண்டிருக்கின்றது. பெருமெள்ளம் வந்துச்சே, வக்ஃபோர்டோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் மட்டுமல்ல, அனைத்து பள்ளிவாசலையும் திறந்து விட்டோமா இல்லையா? எல்லா பள்ளிவாசல்களிலும் தாராளமாக என்னுடைய இந்து சகோதரர்கள், இந்து சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதரர்கள் யாரு வேண்டுமானாலும் வந்து தங்கிக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பை செய்தோமா இல்லையா? எல்லா பள்ளிகளிலும் எல்லோரையும் தங்க வைத்தோமே. அந்த நேரத்தில் இந்து கிறிஸ்தவர்கள் என்று நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்ப இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், திட்டமிட்டு ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க மவுண்ட் ரோடு தர்கா பார்த்திருப்பீங்க. மவுண்ட் ரோடு தர்கா முன்னாடி எங்க இருந்தது? நடுவுல இருந்துச்சு மவுண்ட் ரோடு தர்கா. அது வக்ஃபுக்கு சொந்தமான இடம் தான். போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுது, சாலை வந்து டிராபிக் ஆகுது, அண்ணா சாலை. இப்ப எங்களுக்கு இடம் வேணும்னு சொன்னோடனே முதல் முதலாக அந்த மவுண்ட் ரோடு தர்காவில் இருக்கக்கூடிய இடத்தை பப்ளிக்குக்காக கொடுத்த வக்ஃபோட இடம் தான் அது. இவங்க என்னன்னா, நாங்கள் கொடுக்கக்கூடிய சமூகம், அதிகமாக உலகில் தர்மம் செய்யக்கூடிய சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றது. ஆனா இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை, இஸ்லாமியருடைய பள்ளிவாசல்களை அபகரிக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார்கள் இவங்க எல்லாரும் சொத்தையும் திருடிட்டாங்க. இப்ப சொல்றாங்க, இருபத்தைந்து வருடத்துக்கு முன்பு பல ஏக்கர் நிலம் இருந்தது, இப்ப பார்த்தா ஆயிரம் கோடிக்கு மேல அவர்களுக்கு நிலங்கள் வந்து விட்டது என்று ஒரு பொய் குற்றாட்சத்தை சொல்றான். இந்த கோயாபல்ஸுடைய பரம்பரையா இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகள் தொடர்ந்து தங்களுடைய பொய் பிரச்சாரத்தை பண்ணிக்கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க அச்ச மாட்டோங்க. இவனை விட, மோடியை விட, அமித்ஷாவை விட எத்தனையோ அரக்கர்களை எல்லாம் பல நூற்றாண்டுகளாக நாங்க பார்த்து வந்திருக்கிறோம். இந்த சுதந்திர போராட்டத்துல எங்களுடைய லட்சக்கணக்கான உயிர்களை நாங்கள் விட்டோமா இல்லையா? நாங்க என்ன கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு சாவார்கரின் தம்பிகளாக, சாவார்கரின் பறவைகளாக மன்னிப்பு கேட்ட மக்களை நாங்கள்? இந்த தேசத்துடைய விடுதலைக்காக, இந்த தேசத்துடைய வெற்றிக்காக, இந்த தேசத்துடைய சுதந்திரத்திற்காக லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தங்களுடைய உயிரை இழந்திருக்கின்றார்கள். வட இந்தியாவுல தேச விடுதலை அடையணும், இந்தி வந்து ஆங்கில இங்கிலீஷ் வந்து ஆங்கிலேயருடைய மொழி, அதை கற்கக்கூடாது என்று உலமாக்கள் சொல்லும் போது இந்த தேசத்தின் மீது அதிக பற்று வைத்த இஸ்லாமியர்கள் ஆங்கிலமே கற்கவில்லை வட இந்தியாவுல. அது பிழையான முடிவாக இருந்தாலும் கூட அந்த அளவிற்கு இந்த தேசத்தின் மீது பக்தியும் பற்றும் உள்ள இஸ்லாமியர்கள் எப்படி இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படுவார்கள்? rahul gandhi சமீபத்தில் சொன்னது போல ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை தான் முழுமையாக அளிக்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் இருக்கும் வரை, ஆர் எஸ் உடைய சித்தாந்தம் இங்கு இருக்கும் வரை ஒருபோதும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்களும் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. பிரித்து ஆள வேண்டிய வேலைகளை தொடர்ச்சியாக சங் பரிவார்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை அடையாளம் கொள்ள வேண்டும். கேரளாவுல ஒரு ஹார்பர் வருது, அந்த ஹார்பர்ல வந்து கேரளாவுடைய முதலமைச்சர் வந்து நிற்கிறாரு. அதை எப்படி சூழ்ச்சியா பிரதமர் பேசுறாரு பாருங்க. எவ்வளவு மோசமான ஆர் எஸ் எஸ் உடைய மோசமான கொடூரமான ஒரு திட்டம் என்பதை பார்க்க வேண்டும்.
Congress உடைய எம்பி வந்து நிற்கிறாரு. இந்த காட்சி சில பேருடைய தூக்கத்தை கெடுத்து விடுமாம். அட அயோக்கிய, அந்த அளவுக்கு அறிவு இல்லாதவனா நாங்கெல்லாம்? இங்க உள்ள இஸ்லாமியர்களோ கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸ்காரர்களோ அந்த அடிப்படை அறிவு இல்லாதவங்களா? என்ன சொல்ல வர்றாருன்னா, அதானி நிக்கிறார்ல, அவர் பக்கத்துல முதலமைச்சர் நிக்கிறார்ல, அவர் பக்கத்துல பிரதமர் நிக்கிறார்ல. அப்ப எந்த அளவுக்குன்னா இவங்க தான் முட்டாள்கள் பார்த்தா நம்மளையும் முட்டாளாக்க பார்க்கின்றார்கள். இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய சமூகம் தான் இந்திய சமூகம் என்பது மறந்து விட்டார்கள். ஆகவே இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். இஸ்லாமிய தலைவர்கள் வேணா சமுதாயம் கொஞ்சம் கட்டுப்பாடா போகணும், அமைதியா போகணும் அப்படின்ட்டு நாங்க தான் இந்த சமூகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா முஸ்லிம் மக்கள் துணிவாக இருக்கின்றார்கள். எத்தனை மோடி வந்த, ஏன்னா அத்வானியை பார்த்தனாங்க, எத்தனை மோடி வந்தாலும் எத்தனை அமித்ஷாக்கள் வந்தாலும் எதிர்த்து களத்தில் இருக்கக்கூடியவர்களாக இஸ்லாமியர்களாக நாங்கள் இருப்போம். எங்களோடு கம்யூனிஸ்டுகளாகிய நீங்கள் இருக்கும்போது வேறு என்ன அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது? களத்தில் எதிர்த்து நிற்போம். ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்குவோம் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.